இப்ப அடுத்ததான் சந்திர திசையிலேயே வந்துட்டு கேது புத்தி. ஏன்னா நம்ம ஒன்பது புத்திகளையும் பார்த்துட்டு இருக்கோம். இப்ப வந்து கேது புத்திகளுக்கான ஒரு எத்தனை காலங்கள், அதனுடைய பரிகாரங்கள் என்னங்கிறதையும் ஐயா சொல்லுவாரு. சொல்லுங்க ஐயா.
ரொம்ப சந்தோஷமா நல்லா ஒரு அருமையா ஒரு கேள்வி கேட்கறீங்க.
உம்
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இதெல்லாம் அந்த காலத்துல நம்ம யோசிச்சு வச்சதை இன்னைக்கு வந்து நீங்க கேட்கறதுனால அது ஞாபகத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு நான் ஒரு எளிய பரிகாரம் சொல்றேன். இப்ப ராகு திசையில, அதாவது வந்து என்னன்னா, நீங்க கேள்வி என்ன கேக்குறீங்க, சந்திரன் திசையில கேது புத்தி நடந்தால் எவ்வளவு காலம், அதுக்கு என்ன எளிய பரிகாரம்னு கேக்குறீங்க.
உம் கேது புத்தி எப்படி பரிகாரம்? உம்
ரொம்ப சந்தோஷம். அதோட கேது புத்தி ஏழு மாசம்.
உம்
இந்த ஏழு மாசத்துக்குள்ள இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, கேது புத்தியில யாராவது, கேது என்பது பாம்பு தானே, ராகு கேதுனாலே பாம்பு தான்.
ஆமா, பாம்பு.
அப்போ அந்த பாம்பா இருக்கிறதுனால யாராவது முன்னோர்கள் அந்த காலத்துல பாம்பு அடிச்சு கொண்டிருப்பாங்க.
அந்த ஒரு சாபம் இருக்கும்னு சொல்லுவாங்க.
முன்னோர்கள் சாபம் இருக்கும், நாக சாபம் இருக்கும்.
ஆஹ் நாகதோஷம்.
இவங்க ஜாதகத்துல நாகதோஷம், இந்த மாதிரி சர்ப்பதோஷம், இந்த மாதிரி கால சர்ப்பதோஷம், இப்படி கேது திசை வந்து கேதுவே ஒரு பாதிக்கப்பட்டு இருந்தா இவங்களுக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் செய்யாம அது விருத்தி ஆகாது.
ஆஹ் உம் உம் உம்
அப்ப அதுக்கு கண்டிப்பா அதுக்கு வந்து அது சொல்லுது, என்னை இவ்வளவு தூரம் அடிச்சு கொள்றையே, நான் உனக்கு என்ன பாவம் செஞ்சேன், என்னோட கால திசைகள் புத்திகள் வரும்போது நீ என்ன கதிக்கு ஆளாகிறவான்னு அதை சொல்லிட்டு அது மடிஞ்சிடும்.
ஓ, அதனால அந்த சாபங்கள் வந்து நின்றுட்டே இருக்கு.
ஆஹ் இருக்கும். அதனால நீ என்னைக்கு நீ சிலையா செய்து வைக்கிறையோ அன்னைக்கு உன்னுடைய குடும்ப விருத்தி ஆகும்னு அந்த காலத்திலேயே ராகு ஏதோ ஒரு சாபத்தையும் சொல்லிட்டு ஒரு புண்ணியத்தையும் சொல்லிட்டு போயிருச்சு.
இந்த மாதிரி நாகதோஷம் இருக்கிறவங்களுக்கு சிலை செஞ்சு வைக்கணுமா?
சிலை செஞ்சு வைங்க, நீ என்னை சிலையா வச்சு கும்பிடு, கும்பிட கும்பிட நான் உனக்கு வந்து உன்னுடைய குடும்பத்துக்கு ஒரு விருத்தி கொடுக்குறேன் அப்படின்னு அதை சொல்லிட்டு அது மடிஞ்சிரும்.
ஆஹ் உம் உம் ஓ
அப்ப நம்ம இனி எளிய பரிகாரமா நம்ம என்ன பண்ணலாம்னா, கருங்கல்ல ஒரு உயிரோட்டம் உள்ள ஒரு கருங்கல்லால ராகு கேது தலையும் வாலும் இருக்கிற மாதிரி ரெண்டு பாம்பு இணைஞ்ச மாதிரி சந்தான கோபால கிருஷ்ணன் ஒரு ராகு கேது சிலையை அடிச்சு அந்த சிலைக்கு வந்து உங்க கையாலே நீங்க அந்த என்ன புத்தி நடக்குது, கேது புத்தி நடக்குது, அந்த ஜாதகக்காரே வந்து அந்த சிலையை வந்து ஒரு மூணு நாளைக்காவது தண்ணியில ஊற வச்சு நவதானியத்தை ஊற வச்சு அந்த சிலையை மூணு நாளுக்கு அப்புறம் வெளியே எடுத்து அதுக்கு பால் அபிஷேகம், பன்னீர், தேனி, இளநீ, மஞ்சள் நீர், திருமஞ்சனம் அபிஷேகம், பொங்கல் நைவேத்தியம் எல்லாம் வச்சு, ராகு பகவானே என் முன்னோர்கள் ஏதாவது இருபத்தொரு தலைமுறையில இருந்து யாராவது பாம்பை அடித்து வதை செய்திருந்தாலும் அந்த சாப பாவம் கர்ம வினைகள் ஏதாவது இருந்து என்னை பாதிச்சிருந்தாலும் கூட நான் சிலையாவே நீ சொன்ன மாதிரி நான் செய்து வச்சுட்டேன், இனிமேலாவது என்னுடைய குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லி அந்த கோயில கொண்டு போய் எல்லாரும் அதை வச்சுட்டாங்கன்னா அந்த சிலையை வர்றவங்க எல்லாரும் கையெடுத்து கும்பிடுவாங்க.
உம் உம் வேண்டிக்கலாம். உம்
அது கும்பிட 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 அது யாரு உருவாக்கி வச்சாங்களோ அவங்களுக்கே அந்த பலன் வரும்.
பலன் கிடைச்சிடும்.
கண்டிப்பா கிடைக்கும். அப்ப இது ஒரு பெரிய ஒரு அற்புதமான பரிகாரம்.
ம்.
இந்த கேது புத்தியில தான் நிறைய இழப்பாங்க. ஏன்னா கேது என்பது மாயே, எல்லாமே நிழல் தானே.
ம்.
ஒண்ணு இருக்கு ஒண்ணு இல்லைன்னு சொல்லிடும். அப்ப இழந்தது நிறைய போயிடும் அவங்க வீட்டுல. கேது ராகுல ராகுல கொடுத்தா கேதுல போயிடும், கேதுல கொடுத்தா ராகுல போயிடும்.
ம்.
அப்போ இழந்ததை மீண்டும் பெறுவதற்கு இழந்த பழம் தானம் கொடுக்கணும். அதுக்கு பேரே இழந்த பழம், இழந்த பழம்.
இழந்த பழம். ஓ, அதுதான் தானம்.
அதனாலதான் இழந்த பழம் வச்சாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒரு நகை காணா போச்சுன்னா இழந்த மரத்தை சுத்துனாங்கன்னா நகை திருப்பி வந்துடும். அது பேரே இழந்த மரம் தானே. நான் இழந்துட்டேன் அதனாலதான் உங்கள்கிட்ட வந்தேன்னா அது இழந்தது தானே.
ஆமா. ஓ, அப்படி சொல்ல வரீங்க.
அப்படித்தான் அந்த காலத்துல வந்துச்சு.
அந்த காலத்துல அதனோட பேர் அப்படி ஆயிடுச்சு,
இழந்த மாதிரி இழந்ததை மீண்டு வருவதற்கு இழந்த பழம்.
இழந்த பழம்.
உம் அப்ப கேது புத்தி இருந்தா நிறைய இழப்பாங்க.
ம்.
அதனால முதல்ல இழ இழக்காம இருக்கணும்னு நம்ம என்ன பண்ணலாம், இழந்த பழம் வாங்கி தானமா கொடுத்தாரு.
ம். கொடுத்துடலாம்.
ஆஹ் கேது புத்தின்னு சொல்லிட்டேன். அப்ப யமகண்டத்துல தானே கொடுக்கணும்.
ம்.
அதை கொடுத்துட்டு வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். கேது என்பது நூல் கண்டு. ஒரு பிராமணருக்கு ஒரு கிலோ நூல் வாங்கி கொடுத்தோம்னா அவர் கலசத்துக்கு சுத்தி அவர் பூஜை பண்ணிக்குவாரு.
ம்.
ஒரு நூல் கண்டு தானம் பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் வேலை செய்யும். அப்ப தொடர்ந்து சுத்திட்டே இருக்கலாம், எங்கேயும் கட்டாகாதுல்ல.
ம்.
அதனால நூல் கண்டு வாங்கி தானம். இதெல்லாம் சின்ன சின்ன குட்டி குட்டி பரிகாரங்கள். ஆனா இது மக்களுக்கு ஒரிஜினலா வேலை செய்யும், ஒரிஜினலா வேலை செய்யும்.
ஒரிஜினலா வேலை செஞ்சு. ஏன்னா இது சொல்றதுக்கே கேட்கறதுக்கும் ஆச்சரியமா இருக்கு எனக்கு. நீங்க சொல்றது கேட்கும் போது அதை செஞ்சோம் அப்படின்னா சும்மாவா சொல்லி வச்சிருப்பாங்க இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே. ஆதி காலத்துல இருந்து வந்து பெரியவங்க எல்லாம் இதுதான் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நாம வந்து நாளடைவுல அதை எல்லாத்தையும் மறந்துட்டோம். சோ திரும்ப இது வந்து ஐயா நமக்கு ஞாபகப்படுத்திட்டு இருக்காங்க. சோ இதுக்கு இந்த மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாமா, கேட்கறதுக்கே வித்தியாசமா இருக்கே, சரி நம்மளும் இந்த பரிகாரத்தை செஞ்சுதான் பார்ப்போமே அப்படின்னு நிறைய பேர் வந்து இதை கேட்டுட்டு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயா பார்க்க வரவங்க நிறைய பேர் வந்து பரிகாரங்கள்லாம் செஞ்சு இன்னைக்கு வாழ்க்கையில ரொம்பவே முன்னேறி இருக்காங்க. நீங்களும் மறக்காம உங்களுக்கு எந்த திசையில எந்த புத்தி நடக்குது அப்படிங்கிறதையும் நீங்க ஐயா கிட்ட போன் மூலமா நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்குண்டான பரிகாரத்தை பண்ணீங்கன்னா வாழ்க்கையில கண்டிப்பா நல்லா இருக்கலாம். பெரிய செலவெல்லாம் ஒண்ணும் இல்லை, நமக்கு நேரங்களும் நம்பிக்கையும் இருந்தா மட்டும் போதும், தாராளமா செஞ்சு முடியும்.